Hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிஷ்னல் பிளான்ட்ஸ். ஸோ என்னென்ன மெடிஷ்னல் பிளான்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப குட்டி குட்டி செடியாக எடுத்துகிட்டு வராமல் கொஞ்சம் மெச்சூர்டான பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய பிளான்ட்ஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசவர்தினி பிளான்ட்டு. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஹேர் ஆயில் இந்த பிளான்ட்ஸ் இல்லாமல் இருக்காது. கேசவர்தினி கேசவர்தினி ஹேர் ஆயில்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த பிளான்ட்ஸ் தான் இது கேசவர்தினி பிளான்ட்டு. ரொம்ப சூப்பராக மெச்சூர்டாக நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாரும் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒரு வெரைட்டி தான் ரோஸ்மெரி. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸ் மதர் பிளான்ட்ஸ், நல்லா பெரிய பெரிய பிளான்ட்ஸாக ஃபைவ் கேஜ் கவரில் அண்டு சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருக்கிற பிளான்ட்ஸு. இதுவுமே உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. மெடிஷ்னல் பிளான்ட்ஸு, ஃப்ளேவருக்கு யூஸ் பண்ணுறாங்க, நிறைய மெடிசன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி ரோஸ்மெரி. ரோஸ்மெரி ஹேர் ஆயில்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது rosemary hair oil, rosemary spray. இந்த தண்ணியில் ரோஸ்மெரி லீவ்ஸ்லாம் போட்டு வச்சுருந்து அதை ஸ்ப்ரே பண்ணுறாங்க ஹேருக்கு, ஹேர் க்ரோத் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம் நிறைய ஹேடு பார்க்குறோம். ஸோ அந்த பிளான்ட்ஸ் தான் இந்த ரோஸ்மெரி பிளான்ட்டு. ஒரு பிளான்ட்டோட சைஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டாக சூப்பராக ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மறிக்கொழுந்து. ஸோ இந்த மறிக்கொழுந்து பிளான்ட் எதுக்குடா யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை கட்டுறதுக்கு. மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து மாலை கட்டுறவங்க பூ நிறைய மாலை கட்டுறாங்க, டெக்கரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மறிக்கொழுந்து லீவ்ஸ் வச்சு தான் கட்டுவாங்க. அது மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. தலைவலி பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாஸ்மினில் நடுவில் வச்சும் கட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான மெடிஷ்னல் பிளான்ட்ஸு மறிக்கொழுந்து மதர் பிளான்ட்டு. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருகு. ஸோ இதுலேயும் நல்ல வாசம் இருக்கும், நல்ல ஒரு மூலிகை செடி அப்படின்னு சொல்லலாம். இதுவும் மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நிறைய உங்களுக்கு வந்து பர்ஃப்யூம் தயாரிக்கலாம் யூஸ் பண்ணுறாங்க. சூப்பரான ஒரு வெரைட்டி, நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி மருகு மதர் பிளான்ட். நெக்ஸ்ட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகதாளி பிளான்ட்டு. ஸோ உங்கள் வீட்டு தோட்டத்தில் பாம்பு பிரச்சனைலாம் அதிகமாக இருக்குது, பூச்சி புழுக்கள்லாம் நிறைய வருது அப்படின்னா இந்த ஒரு பிளான்ட் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து நிறைய தோட்டமாக வச்சுருக்கீங்க, நிறைய வாசனை உள்ள மலர்கள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு செடி தோட்டத்தில் ஓரத்தில் ஓரத்தில் நட்டு விட்டுருங்க. நல்லா உங்களுக்கு வந்து ஸ்மெல்லு வரும். இதில் நமக்கும் பிடிக்காது செடிகளில் வர ஸ்மெல்லு, பாம்பு பூச்சிகளுக்கும் பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பூக்கள் பூத்துச்சுன்னா பட்டு போயிடும் அப்படின்னு நாட்டு வெரைட்டியில் சொல்லுவாங்க. இது ஹைப்ரிட் வெரைட்டி, பூ வராத வெரைட்டி, ஸ்மெல்லு மட்டும் வரும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இந்த செடியை வாங்கி வளர்க்கலாம். சூப்பராக உங்களுக்கு வந்து நல்லா புஷ்ஷியாக வளரும். ஸ்மெல் நிறைய இருக்கிறதுனால பூச்சிகள் வராது. நாகதாளி மதர் பிளான்ட். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி மைசூர் மல்லி. தேடி தேடி கொண்டு வந்த ஒரு வெரைட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். மைசூர் மல்லியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தண்டெல்லாம் பெருசு பெருசாக இருக்கக்கூடிய கிராப்டட் பிளான்ட்டு கொண்டு வந்திருக்க. சூப்பராக இருக்குது. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்குது மதர் பிளான்ட்ஸ் மட்டும்தான் கொண்டு வந்தீங்களா, சின்ன பிளான்ட்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்டால் ரோஸ்மரியில் சின்ன பிளான்ட்ஸு கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருகில் ஸ்மால் பிளான்ட் கொண்டு வந்திருக்கோம். ஒன் கேஜ் கவரில் இருக்கிற பிளான்ட்டோட சைஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம், இந்த அளவுக்கு இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது மறிக்கொழுந்தில் ஒன் கேஜ் கவர் பிளான்ட்னால சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்ஸ்லாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்துட்டு இருக்கிறது கருவேப்பிலை செடி, நாட்டு கருவேப்பிலை, நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய வெரைட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்குப்பூல வயலட் கலர் இருக்குது. சங்குப்பூல ஒயிட் கலரும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெயின் லில்லியில் ஒயிட் கலர். இதெல்லாம் பல்ப் வெரைட்டி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து பக்கத்தில் பக்கத்தில் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது திருநீற்று பச்சிலை. இந்த செடியில் விதைகள்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த விதையை வச்சு நிறைய செடிகளை உருவாக்க முடியும். நல்ல சூப்பரான ஒரு மெடிசினல் பிளான்ட்டு. சளி பிரச்சனைகளுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டெசி. டெசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கலர் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் தெரியல, ஒயிட்டு, நெக்ஸ்ட்டு இது purple and yellow, violet, four colour இருக்குது. ஃப்ளவர் வரல, உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ட்ராபெரியில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட காய்களோட உங்களுக்கு செடிகள் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ஒரு வெரைட்டி, ஹைப்ரிட் வெரைட்டி, ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் வச்சு கொஞ்சம் மேலே கீழே, அதாவது தரையில் படுற மாதிரி இந்த லீவ்ஸும் இதோட பூக்களும் கர தரையில் படாத மாதிரி ஒரு பிளேஸில் வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம் செமி ஷேடில். ஸ்டீவியா பிளான்ட், இனிப்பு துளசி அப்படின்னு சொல்லுவோம். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த லீவ்ஸை ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாவே உங்களுக்கு இன்சுலின் ப்ராப்ளம்லாம் வந்து சரியாகும்னு சொல்கிறாங்க. சூப்பராக ரொம்ப டெம்டடான ஒரு இனிப்பாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்குது பெப்பர்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா மின்ட்டோட சாக்லேட்டோட ஸ்மெல் அப்படியே இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவர் அந்த மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஆவி பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சு அப்படின்னா இந்த ஃப்ள இந்த பிளான்ட்டில் இருக்கிற லீவ்ஸை கட் பண்ணி முகர வைக்கலாம். கசக்கி முகர வச்சாலே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அடுத்தது பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா papaya cuttings variety. So hybrid வெரைட்டிங்கிறதுனால குட்டை ரக வெரைட்டி நீங்கள் மாடி தோட்டத்துலேயும் வளர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்குது கிரேப்ஸு. ஸோ கருப்பு திராட்சை விதை உள்ளது, நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா நம்ம கிளைமேட்டுக்கு நல்லாவே வருது. அடுத்து பார்த்திங்கன்னா நாகதாளியில் வந்து ஸ்மால் பிளான்ட்ஸு, இதுவும் ஹைப்ரிட் வெரைட்டி, ஆனால் பூ பூக்கிற வெரைட்டி. இதுவும் உங்களுக்கு வந்து சூப்பரான பட்ஜெட்டில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்குது ஹனிசக்கிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீப்பர் வெரைட்டி, எல்லோ கலரில் ஃப்ளவர் வரும், எல்லோ வித் ஒயிட் கலரில் சூப்பராக ஃப்ளவர் வரும். இது பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் வெரைட்டி, வீட்டுக்கு முன்னாடி அழகுக்காக வளர்க்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி, நல்ல பெரிய மெச்சூர்டான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள்லாம் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த ஒரு வெரைட்டி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு நெல்லி செடி ஸ்டாக் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஃப்ரூட் வெரைட்டியெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சேஞ்சிங் ரோஸ். செம்பருத்தி மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளவர் வரும், அடுக்கு செம்பருத்தி மாதிரி வரும். காலையில் ஒயிட் கலராக இருக்கும், மதியத்துக்கு மேலே பிங்க் கலராக இருக்கும், ஒரே ஃப்ளவர். ஸோ சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக மெயின்டைன் ஆகக்கூடிய, சீக்கிரமாக ஈஸியாக மெயின்டைன் பண்ணி பெரிய செடியாக வளர்த்துக்க முடியும். சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் நாகதாளியில் ஸ்மால் பிளான்ட்ஸும் அவைலபிள் இருக்குது, மினிமம் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பன்னீர் லீஃப். ரொம்ப நாள் ஆச்சு இந்த பிளான்ட்ஸ்லாம் கொண்டு வந்து, இப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு செடி கொண்டு வந்திருக்கோம் ஸ்டாக்கு. ஏன்னா அவ்வளோ பேர் இந்த பிளான்ட்ஸை கேட்டுகிட்டே இருந்தீங்க, உடனே ஸ்டாக் அவுட் ஆகிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். பன்னீர் இலை அப்படின்னு சொல்லுவோம், பன்னீர் லீஃப்னு சொல்லுவோம். ஸோ அவ்வளோ வாசமாக இருக்கும். மாலைக்கட்டை யூஸ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு மெடிஷ்னல் பிளான்ட்ஸு. எவ்வளோ புஷியாக இருக்குன்னு பாருங்கள் சின்ன செடியிலேயே. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு செம்பருத்தி. ஹேர் க்ரோத்துக்கு யூஸ் பண்ணுறது, அப்புறம் ட்ரீ டீ போடெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நாட்டு செம்பருத்தி இந்த லீவ்ஸ்லேருந்து இந்த ஃப்ளவர் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஜா மல்லி பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்மின் வெரைட்டியில் இந்த ஒரு மல்லி மட்டும் போடாமல் விட்டுட்டேன். ஸோ ஃப்ளவர் இல்லை, இப்போது ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பவள மல்லி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் வெரைட்டி, உங்களுக்கு சீக்கிரமாக ஃப்ளவர் வர வெரைட்டி, சூப்பரான பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொடி சம்பங்கி, கொடி வெரைட்டி சம்பங்கி ஃப்ளவர். ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டி. கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் கொண்டு வந்தோம், எல்லாமே ஸ்டாக் அவுட். ஒரு டுவெண்ட்டி பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராமர் பானம். சூப்பராக நல்ல பெரிய பெரிய மதர் பிளான்ட்டாக அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் ராமர் பானம் மல்லி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மணி பிளான்ட். மணி பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட green colour and golden colour ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெத்தலை செடி. ஸோ வெத்தலைலாம் ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், அதனால் உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் வெத்தலை. நெக்ஸ்ட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்குது கிருஷ்ண கமலம் வயலட் கலர். நிறையவே ஸ்டாக் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். நல்ல குவாலிட்டியான பிளான்ட்ஸு, கிருஷ்ண கமலம் வயலட் கலர். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ். லெமன் டீ எல்லாம் நீங்கள் குடிப்பீங்களா? ஸோ அதே டேஸ்ட்டோடு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி இது லெமன் கிரேஸ். ஸோ இந்த லீவ்ஸை கட் பண்ணி நீங்கள் வந்து சுடுதண்ணியில் போட்டு டீ வச்சு குடிக்கலாம். நல்ல வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும், வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நம்ம பார்த்துட்டு இருக்குது ஹலோவேரா, சோற்று கத்தாழை அப்படின்னு சொல்லுவோம். ஃபேஸ்க்கு, ஹேர் க்ரோத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது ஹாலோவேரா. ஸோ இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ட்ராகன் ஃப்ரூட். இந்த பிளான்ட்ஸ்லாம் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, இப்போ வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாண்டி விழா பிளான்ட்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. இன்டோர் அவுட்டோர் ரெண்டு பிளேஸ்லேயும் வளர்த்துக்கலாம். சூப்பரான குவாலிட்டியான பிளான்ட்ஸு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ரெட் அல்மெண்டா ஆர் மாண்டி விழா அப்படின்னு சொல்லுவோம். ஃபைனலாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா lemon lemon plant, grafted plant, so sorry hairline plant. Next one நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான fruit variety, market lemon cuttings variety. So இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள்லாம் இருக்கும். நல்ல சூப்பரான ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி. மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு நல்ல சூப்பராக வந்து ஹீல்டு கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு நடவைக்கு நட வேணும் அப்படின்னாலும் சரி, சிங்கிள் பிளான்ஸாக வேணும்னாலும் சரி, நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸில் வேணுமா இல்லை ப்ரொஃபஷனலில் வேணுமான்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டு என்னென்ன பிளான்ட் வேணுமோ கேட்லாகில் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Bye, thank you.